கட்சியில் உள்ள பல எதிர் வினைகளை அவர் எதிர்நோக்கி இருக்கிறார், எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார். ஒன்று, உதயநிதியினுடைய ப்ரமோஷன் தடால் என்று சைலண்ட் ஆயிட்டாங்க. தினம் யூஸ் பண்றோமே இந்த மொபைல் போன், இந்த மொபைல் போன்ல சைலண்ட் மோடுன்னு ஒன்று இருக்குது, ஏரோப்ளேன் மோடுன்னு இருக்குது. அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா சைலண்ட் மோட்ல போயிட்டாரு உதயநிதி, ஏரோப்ளேன் மோட்ல போயிட்டாங்க அம்மா kanimozhi. ஐயா ஸ்டாலின் என்ன பண்றாரு தெரியல, லவுட் ஸ்பீக்கர் போட்டாங்க சில பேர். தமிழகத்தில் திமுகவுடைய நிலைப்பாடு மாறுதல் கண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவுடைய தொடர்புகள் வந்த பிறகு ஏப்ரல் மாதத்திலிருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நாற்பத்தி ஏழு பாயிண்ட் வர ஆரம்பிச்சிடுச்சுங்க நூறுல. ஆனா ஐம்பத்தி ரெண்டு பாயிண்ட்ல இருந்த மு க ஸ்டாலின் முப்பத்தொன்பது நாற்பது குறைஞ்சிட்டார் தடால்னுட்டு. மனைவியிடமிருந்து அழுத்தம், மகனிடமிருந்து அழுத்தம், மாப்பிள்ளையிடமிருந்து அழுத்தம், தங்கையிடமிருந்து அழுத்தம். ஆக மொத்தம் எங்கதான் போவாருங்க அவரு? குழப்பமா இருக்குதே. இது போதாத குறைக்கு குடும்பத்தை தவிர இந்த கோட்டு போடுறவங்கலாம் அவருக்கு நாமத்தை போட்டுருவாங்களோ தெரியுது இப்போ. அதுதாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. காரணம், மகனிடமிருந்து மருமகனிடமிருந்து தங்கையிடமிருந்து வரக்கூடிய ஒரு எனார்மஸ் ப்ரெஷர்ஸ் ஆன் டிஎம்கே வந்து is surmounting on his health. அவருடைய ஹெல்த்து கூட பாதிக்கக்கூடிய அளவிற்கு இருக்கிறது. மோடியா நாடியா டிடியா லேடியா ஈடியாலாம் சொன்னாங்களே, ஏங்க இப்ப சைலண்ட் ஆயிட்டாங்க? சரணாகதி அடைஞ்சாங்களே இல்லையா? இப்போ புதுசா ஒரு கேஸ் போட்டிருக்காங்க இந்த ஆகாஷ் பாஸ்கரன் என்ன சம்மன் பண்ண தப்புன்னுட்டு. நாளைக்கு அந்த சென்னை ஹைகோர்ட்ல இடி ஃபைல் பண்ண போறாங்க. ஏங்க நீங்க ஊழல் பண்ணலாம், உங்களை சம்மன் பண்ணக்கூடாதா?
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்களை கருத்துக்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் சார் அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம்.
சார், இப்போ தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் செல்லக்கூடிய இடங்களில் எல்லாமே ரோட் ஷோ போய்கிட்டு இருக்காங்க. மதுரையிலையும் சென்றிருந்தாங்க, ரோட் ஷோ பண்ணினாங்க. ஈரோடு பெருந்துறையிலையும் ரோட் ஷோ பண்ணாங்க. இப்போ தஞ்சாவூர்லையும் ரெண்டு கிலோமீட்டர் ரோட் ஷோ பண்ணியிருக்காங்க. இப்போ டெல்டா மாவட்டம் அப்படிங்கிறது திமுக வலுவாக இருக்கக்கூடிய மாவட்டம். இந்த டெல்டா மாவட்டங்கள் அங்கேயும் ரோட் ஷோ பண்ணுகிறார். என்ன காரணம்? இதனுடைய பின்னணி என்ன சார்?
தமிழக அரசியல் மாறுதலை எதிர்நோக்கித்தான் இது செல்லுகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக தங்களுடைய இருநூறு இலக்கு லோ சட்டசபையில் இருநூறு வாங்குவதை எம்எல்ஏக்களுக்கு ஒரு உற்சாகம் தரும் வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய ஒரு ரோட் ஷோ வரவேற்கத்தக்கது. இருப்பினும் கட்சியில் உள்ள பல எதிர் வினைகளை அவர் எதிர்நோக்க இருக்கிறார், எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார். ஒன்று உதயநிதியினுடைய ப்ரமோஷன், தடால் என்று சைலண்ட் ஆயிட்டாங்க. இப்ப பாருங்க சிவா, நம்ம தினம் யூஸ் பண்றோமே இந்த மொபைல் ஃபோன், இந்த மொபைல் ஃபோன்ல சைலண்ட் மோடுன்னு ஒன்று இருக்குது, ஏரோப்ளேன் மோடுன்னு இருக்குது. அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா சைலண்ட் மோட்ல போயிட்டாரு உதயநிதி, ஏரோப்ளேன் மோட்ல போயிட்டாங்க அம்மா kanimozhi. ஐயா ஸ்டாலின் என்ன பண்றாரு தெரியல, லவுட் ஸ்பீக்கர் போட்டாங்க சில பேர். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவில் ஒரு குழப்பம் இருப்பதைத்தான் தெளி வெளிப்படுத்துகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் அலசி ஆராய்ந்து பார்த்தால் மிக மிக பெரிய கட்சி தமிழகத்தில், ஐம்பது அறுபது ஆண்டுகளாக இருக்கக்கூடிய கட்சி. அதற்கு பலத்த எதிர்ப்பு பொதுமக்களிடையே இருக்கிறது. சாராய காய்ச்சல், பல லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் மற்றும் போதைப் பொருட்கள். வரக்கூடிய நாட்களில் திமுக கண்டிப்பாக தோல்வியை எதிர்நோக்கித்தான் செல்கிறது என்று வாக்காளர்களுடைய மனதில் இருப்பதை பிரதிபலிக்கிறது பல கருத்து கணிப்புகள். ஆங்கில தொலைக்காட்சிக்கு இருக்கக்கூடிய சில ஒரு அனுபவங்கள் மூலமாக நான் சொல்லுகிறேன். பிரதி மாதம் நேஷனல் மூடு என்று ஒரு சர்வே எடுப்பாங்க ஆங்கில தொலைக்காட்சிகள். ஏன்னா அது வந்து பிசினஸோட கலெக்ட் பண்ணுதுங்க. ரியல் ஒன் நேயர்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால் ஆங்கில தொலைக்காட்சிகள் ரெண்டாயிரம் கோடி ஆயிரம் கோடி போட்டு பண்றாங்க. அவங்க என்ன பண்றாங்க, இந்த மாசத்துல மூடு யாருக்கு நல்லா இருக்குது அதுக்கேற்ற மாதிரி அந்த பிரசன்டேஷன் பண்ணணும். அப்படி பார்க்கும் போது நரேந்திர மோடியுடைய மூடு நல்லா இருக்குது. தமிழ்நாடு எடுத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி மற்றும் பொன்முடி ராஜினாமாவுக்கு பிறகு தமிழகத்தில் திமுகவுடைய நிலைப்பாடு மாறுதல் கண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவுடைய தொடர்புகள் வந்த பிறகு ஏப்ரல் மாதத்திலிருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நாற்பத்தி ஏழு பாயிண்ட் வர ஆரம்பிச்சிடுச்சுங்க நூறுல. ஆனா ஐம்பத்தி ரெண்டு பாயிண்ட்ல இருந்த mk stalin முப்பத்தொன்பது நாற்பது குறைஞ்சிட்டார் தடால்னுட்டு. அது அடுத்த மாசம் மாறும், யாரும் இல்லைங்களே. நம்ம வந்து கருணாநிதிக்கு விரோதமாகவோ மு க ஸ்டாலினுக்கு ஆதரவாகவோ இல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாகவோ இவனுக்கு எக்ஸோ இதுக்கு பேசல. இருக்கக்கூடிய மூடு அது தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா இப்பொழுது திமுகவுக்கு எதிராக இருக்கிறது. அதை சரிப்படுத்தத்தான் ரோட் ஷோ போறார். இந்த ரோட் ஷோ சமாச்சாரத்தை பிஜேபி கிட்ட இருந்து கத்துனாங்க இவங்க. நரேந்திர மோடி கிட்ட இருந்து கத்துனதை காப்பி அடிக்கிறார், ஸ்டிக்கர் போட்டுறாரு, வேற ஒண்ணுமே கிடையாது. அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய வாரங்களில் மற்றும் தென்னா பழைய திருநெல்வே திருவண்ணாமலை, விழுப்புரம், அந்த மாதிரி வந்தவாசி, அந்த மாதிரி ஆரணி அந்த இடத்துலலாம் கூட போறாரு. இந்த ஒரு ஆகஸ்ட் மாசத்துக்குள்ள தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு அரசாங்க டிஸ்ட்ரிக்ட்ஸ், கட்சியில வந்து அறுபத்தொன்பது எழுபது இருக்குதுங்க. ஆனா ரெவென்யூ டிஸ்ட்ரிக்ட்ஸ் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து முப்பத்தெட்டு இருக்குதுங்க. அந்த முப்பத்தெட்டு டச் பண்ணணும்னு பாக்குறாரு, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் பண்ணணும்னு பாக்குறாரு. காரணம், அவருக்கு அடிக்கடி சொல்லிட்டு வந்தார் பாருங்க, தூக்கம் வரல எனக்கு, அடுத்த நாள் காலையில மந்திரி என்ன சொல்லுவானோ தெரியல, என்ன பொன்முடி மாதிரி வைணவம் சைவம் போட்டுட்டு அவங்க எஃப்ஐஆர் பண்ண முடியாத நிலைமை கூட ஒரு அரசாங்கம் ஒரு மரியாதை இழந்து இருக்கிறது. ஹைகோர்ட் கேட்கறாங்க, கேள் டிஜிபியை கூட்டு நிற்க வைக்கிறாங்கன்னா அதை விட அவமானம் வேற ஒண்ணும் கிடையாது. முதலமைச்சருக்கு ராஜினாமா செய்து போக வேண்டும். ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் மீது தாக்குதல் நடத்தினார். இது வந்து வேற இஸ்லாமியரோ அல்லது கிறிஸ்தவர்களுக்கோ சொல்லியிருந்தாங்கன்னா தமிழ்நாடு எரிந்திருக்கும். இதே மு க ஸ்டாலின் வாய் அடிச்சிருப்பாரு. ஸோ ஆக மொத்தம் மு க ஸ்டாலின் மனதில் தோல்வியை எதிர்நோக்கிறார் என்று தான் அர்த்தமாகிறது சிவா. அதனால தான் இந்த ரோட் ஷோலாம்.
சார், இப்போ udhayanidhi stalin அவர்களை இந்த சைலண்ட் மோடுக்கு அனுப்பின விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவருடைய குடும்பத்துக்குள்ளேயே கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிறது, ஏன் udhayanidhi stalin ஓரம் கட்டணும் அப்படிங்கிற பேச்சுக்கள் எல்லாமே இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுதே சார். குடும்பத்துக்குள்ளேயே ஒரு மோதல் இருக்கிறதா சார்?
இப்ப பாருங்க, மு க ஸ்டாலின் இருக்கக்கூடிய ஒரு சங்கடமான நிலைமை, இன்னலான நிலைமையை வர்ணிக்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு வரியில் வரைக்க வேண்டும் என்றால், மனைவியிடமிருந்து அழுத்தம், மகனிடமிருந்து அழுத்தம், மாப்பிள்ளையிடமிருந்து அழுத்தம், தங்கையிடமிருந்து அழுத்தம். ஆக மொத்தம் எங்கதான் போவாருங்க அவரு? குழப்பமா இருக்குதே. இது போதாத குறைக்கு ப்ளூ கலர்ல கோட் சூட் போட்டுக்கிறார். இந்த நாற்பது டிகிரி வெளியே இல்லை திருமாவளவன், அது ஒரு டிராமா பண்றாரு. அம்பேத்கருக்கு மறு உருவம்னுட்டு எல்லாருமே கோட் போட்டு வர்றாங்க. பாதி பேர் தமிழ்நாடு அரசியலே மாறி போச்சு. எல்லாரும் துண்டு போட்டிருந்தவங்களாம் இப்ப கோடு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனை மு க ஸ்டாலினுக்கு. குடும்பத்தை தவிர இந்த கோட்டு போடுறவங்கலாம் அவருக்கு நாமத்தை போட்டுருவாங்களோ தெரியுது இப்போ. அதுதாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. காரணம், மகனிடமிருந்து மருமகனிடமிருந்து தங்கையிடமிருந்து வரக்கூடிய ஒரு எனார்மஸ் ப்ரெஷர்ஸ் ஆன் டிஎம்கே வந்து is surmounting on his health. அவருடைய ஹெல்த்து கூட பாதிக்கக்கூடிய அளவிற்கு இருக்கிறது. அவருடைய நடவடிக்கைகள் எல்லாம், பேச்சுகள் எல்லாம் இதைத்தான் குறிக்கிறது. அவர் மீது இருக்கக்கூடிய அனுதாபம். ஏன்னா மு க ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய அனுபவம் என்பது தன்னுடைய தங்கையார் தந்தையாரிடம் ஒப்பிட்டு பார்த்தால் அவர் இதே வயதில் கட்சி நடத்தின நல்லா, இப்ப இவரால் நடத்த முடியல. திமுகவுக்கு அஞ்சு பேர் அண்ணாதுரை தள்ளி போ கொடுத்துட்டு போனார். பெரிய சத்தியவாணி முத்து, பாவு பாவு சண்முகம், கே கே மதியழகன், அப்புறமா வந்து எம்ஜி ராமச்சந்திரன் போட்டு. கருணாநிதி மு க ஸ்டாலின் கொடுக்கும்போது யாருமே பண்ணலை. ஆனா ஸ்டாலின் உதயநிதி கிட்ட சைலண்ட் மோட்ல போறதுக்கு முன்னாடி பண்ணது அஞ்சு பேர் கொடுத்தாரு. இந்த ஆகாஷ் பாஸ்கரன், செல்வம், அப்புறமா வந்து என்னது விக்ரம் ஜூ ஜூ ஜூ, முன்னும் ரெண்டு மூணு பேருக்கு. இவங்கெல்லாம் சாராய விற்பனையாளர்கள். எங்க முப்பத்தொன்பதாயிரம் கோடி இருக்குதுன்னுட்டு பழனிவேல் தியாகராஜன் சொன்னாரு. அவரே இன்னைக்கு எஸ்எம்எஸ் அடிக்கிறாரு அவங்க ஃப்ரெண்டுக்கெல்லாம், நான் இது மதுரையில் கண்டெஸ்ட் பண்ண மாட்டேன், இதோட last election, I want to go back to யூஎஸ்ஏன்னு எழுதுறாரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டுக்கு. இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் ஒரு இன்னலான நிலையில் இருக்கிறார். அதுலேருந்து வெளில வந்துடுவார். அந்த அந்த சமாச்சாரத்தை நான் சொல்றேன் உங்களுக்கு. காரணம் என்ன என்று கேட்டால், மோடியா நாடியா டிடியா லேடியா ஈடியாலாம் சொன்னாங்களே, ஏங்க இப்ப சைலண்ட் ஆயிட்டாங்க? சரணாகதி அடைஞ்சாங்களே இல்லையா? இப்போ புதுசா ஒரு கேஸ் போட்டிருக்காங்க இந்த ஆகாஷ் பாஸ்கரன் என்ன சம்மன் பண்ண தப்புன்னுட்டு. நாளைக்கு அந்த சென்னை ஹைகோர்ட்ல இடி ஃபைல் பண்ண போறாங்க. ஏங்க நீங்க ஊழல் பண்ணலாம், உங்களை சம்மன் பண்ணக்கூடாதா? முப்பத்தொன்பதாயிரம் கோடி மத்திய உள்துறை அமைச்சர் சொல்லுகிறார் பொது இடத்தில், எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிறார், முப்பத்தொன்பதாயிரம் கோடி, ஒரு ரூபா இல்லை ரெண்டு ரூபா இல்லை. இந்த வளர்த்து விட்டது அஞ்சு பேர். அவங்களாம் திமுக அதிகாரமே கிடையாது அவங்களுக்கு. இவங்க இவங்க போய் எப்படிங்க திமு திராவிட கழகத்தையும் ஈவி ராமசாமி நாயக்கர் அண்ணாதுரையினுடைய கொடியை தூக்கின்னு போக போறாங்க? இவங்க சாராய கொடி தானே தூக்குறாங்க, ட்ரக்கு கொடி தானே தூக்குறாங்க. அவங்க கையில இருக்கிற வாட்சி பாருங்க, பத்து வாட்சி இருக்குது அவங்க கையில. ஒவ்வொரு வாட்சி ரெண்டு கோடி ரூபாங்க. இந்த மாதிரி கருணாநிதி கட்டியிருந்தாரா? அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க பாருங்க, கிராமத்தில் இருக்க செயலாளர் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி பார்த்து பொதுமக்களை வயித்தெறிகிறாங்க சார். இதுதான் ஃபீட்பேக் சார். இந்த ஃபீட்பேக் மு க ஸ்டாலின் உணராமல் மருமகன் மக மகனையே நினைச்சுன்னு இருந்தாருன்னா அதுதான் ரோட் ஷோ. அவரை பிடிச்சி ஒண்ணு இல்லாத பண்ணிட்டாங்க. இப்ப எப்போ ஐயா ராமதாஸ் வந்து மகன் அன்புமணி ராமதாஸ் பேரை கேட்டால் பிளட் ப்ரெஷர் வருதுன்னு சொல்றாரோ, அது மாதிரி ஒரு நாளைக்கு அவர் சொல்லாத சொல்றாரு மு க ஸ்டாலின். udhayanidhi stalin பேர் கேட்டாலும் பிளட் ப்ரெஷர் வருதுங்கிறார். இது என்னங்க இது?
சார், இப்போ udhayanidhi stalin வந்த பிறகு திமுக இளைஞர் அணியை வந்து முன்னிலைப்படுத்தி எடுத்து வந்துட்டு இருந்தாங்க. இப்போ udhayanidhi stalin அவர்கள் வந்து ஒரு சைலண்ட் மோடுக்கு போகிறார் அப்படின்னா திமுக இளைஞர் அணி கொஞ்சம் ஆட்டம் காண்கிறது அல்லது வீக் ஆகுறது அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, அந்த மாதிரி எடுத்துக்க முடியாதுங்க. அரசியல்ல ஏற்றத்தாழ்வு இருக்கத்தான் இருக்குங்க. ஆனா என்னை பொறுத்த மட்டும் ஒரு இடி நோட்டீஸுக்கு பயந்து சைலண்ட் மோட்ல போயிட்டாரு. அவர் மதுரை கான்ஃபரன்ஸ்ல மேல உட்கார வைக்கல, கீழே உட்கார வச்சிருந்தாங்க. அவரை பத்தி ஒரு கட் அவுட் கிடையாது, முரசொலியில் அவருடைய விளம்பரமே கிடையாது. இதெல்லாம் எப்படி எதனால ஆகுதுங்க? எதனால ஆகுதுங்க? புரிஞ்சுட்டாரு. இப்ப எடப்பாடி பழனிசாமி அழுத்தம், பழனிவேல் தியாகராஜன் கொடுக்கக்கூடியது, அமித்ஷாவுடைய பேச்சு, பொதுமக்கள் விரோதம், இதுதாங்க திருப்பி திருப்பி சொன்னா அதுதான் வரப்போகுதுங்க.
சார், இப்போ கோடை காலம் முடிவடைய போகிறது, சுப்ரீம் கோர்ட் வந்து நடைபெற போகிறது. இப்போ இந்த இடி டாஸ்மாக் வழக்கு எப்படி சார் இருக்கும் இப்போ?
இந்த இந்த வாரத்துக்குள்ள போ சப்மிட் பண்ண போறாங்க தான் நான் டெல்லியில் இருக்கக்கூடிய சிறப்பு தகவல். இந்த மாதம் கண்டிப்பாக என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு மீது இருக்க அந்த கேள்விக்கு பதில் கொடுத்து அந்த ஸ்டே வெக்கேட் பண்றதுக்கு ஆரம்பிக்க போறாங்க. அது அது நடக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அலுவலகத்தில் லீகல் செல் அது நடந்துட்டு இருக்குதுங்க. எல்லாத்த விட முக்கியமானதுங்க, மு க ஸ்டாலினுக்கு இன்னொரு பெரிய தலைவலி என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஹிந்துத்துவம். அது வந்து ஒரு பெரிய குழப்பத்தை உண்டாயிடுச்சுங்க. எந்த இதுக்கு இல்லாத இந்த வாட்டி வருதுங்க இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்துத்துவா வர்சஸ் திராவிட மாடல் அரசியல். இவங்க நினைச்சாங்க இந்துத்துவான்னு சொல்லிட்டு சாஃப்ட் இந்துத்துவா அடாப்ட் பண்றேன்னுட்டு முருகன் மாநாடு நடத்தினாங்க. அதை எதிர்த்தாரு கம்யூனிஸ்ட் கட்சியும் எல்லாருமே சேர்ந்துருந்து. அது சேகர் பாபு ஒரு ஆயிரம் கோடி செலவழிச்சு அது தமாஷ் பண்ணி காமிச்சாரு, அற அறநிலைத்துறை அமைச்சர். ஆனா யோகி ஆதித்யநாத் இருபத்தி ரெண்டாம் தேதி வராருங்க, பவன் கல்யாண் வராருங்க மதுரைக்கு. அந்த மகாநாடு கண்டு கருணாநிதி ஸ்டாலின் பயப்படுறாருங்க, தமிழ்நாட்டுல ஒரு கலவரம் வந்துருதோன்னுட்டு. இவர் என்ன ஒன்னா பேசலாம் இந்துக்களுக்கு எதிராக, இந்துக்களுக்கு ஒரு ஒரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அவமரியாதை என்பது ஒரு அநாகரிக அநாகரிகமானது. ஒரு தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லாத முதலமைச்சர் எப்படிங்க அதுதான் சொல்ல போறாரு நம்ம யோகி ஆதித்யநாத் வந்து. எங்க ஒரு யோகி ஆதித்யநாத் வரான்னு பயப்படுறாங்க, இடி மோடிக்கு பயப்பட வேணாம், யோகிக்கு ஏங்க பயப்படுறீங்க? தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டாயிரம் நாற்பதாயிரம் கிராம தேவதைகள் தீப்பொறி நடப்பு, தீ மீது நடப்பது, நெருப்பு மீது நடப்பது, இது மாதிரியான கலாச்சாரத்தை கொண்ட தமிழகம் கண்டிப்பாக திராவிட மாடலை இந்த ஐம்பது வருடம் அறுபது வருடம் ஏற்றுக்கொண்டாலும் இனி ஏற்றுக்கொள்ளாது என்பதைத்தான் யோகி ஆதித்யநாத்துடைய சென்னை வருகை, அந்த மதுரை வருகை, பவன் கல்யாண் வருகை குறிப்பிடுகிறது.
பல்வேறு முக்கியமான தகவல்கள், செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you.